அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பயிற்சி வகுப்பு தான் இந்த வீடியோவில். என் வீடியோ பிடிக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஒரு வீடியோ போடுறேன்னா அதில் ஒளிவு மறைவு இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதை ஒளிவு மறைவை வச்சுக்கின்னு என்ன வந்து கொடுக்குறது, அது வேலையே செய்யாது அந்த அந்த விஷயங்கள். இப்போது இது ஒரு யந்திரம், இது லக்ஷ்மி கடாட்சரம் யந்திரம், ஓகேங்களா? இதில் இதை எதில் மறைக்க முடியும்? மறைச்சி என்னத்தை கொடுக்க முடியும்? அந்த யந்திரத்துக்கே உயிர் இருக்காது. இப்போ இந்த நோட் புக்கிலலாம் எழுதி வச்சுக்கிறேன்னா, இப்போ நான் பயிற்சி கொடுக்குறது அதுதான் உங்கள் கையில் கொடுக்க போகிறது. நீங்கள் பயன்படுத்துங்க. பயிற்சி வகுப்புனா இருக்கிற விஷயத்தை தான் குருவாக இருந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயந்தான். அந்த பயிற்சி வகுப்பு வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு இஷ்டமாக வந்து தெய்வங்கள் வந்து வழி நடத்தும். இந்த பீஜ மந்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நவகிரகத்தோட மந்திரம், ஓகேங்களா? இதில் ஏகப்பட்ட இது இருக்கும், ஓகேங்களா? இதில் வந்து கடவுளை வந்து அடைக்கிற முறையெல்லாம் இருக்கும். இது லக்ஷ்மி கடாச்சரது, ஓகேங்களா? இது ஒரு பயிற்சி வகுப்பில் லக்ஷ்மி கடாச்சரத்தை கொடுக்குற ஒரு விஷயம். இந்த பயிற்சி வகுப்பில் எத்தனை வகுப்பில் பயிற்சி வகுப்பில் நடத்தி தருவோன்னா கேட்டிங்கன்னா, லக்ஷ்மி கடாச்சாரம் உங்கள் வீட்டு மெயின் உங்களோட குலதெய்வம், கணவன் மனைவி பிரச்சனை தீர்றதுக்கு எப்படியாப்பட்ட கட்டு இருந்தாலும் அந்த கட்டை உடைக்கிற முறை, விநாயகரோட உங்களோட திதி கணபதி, உங்களோட திதி ஒருத்தருக்கு ஒரு ஒரு திதி இருக்கும். வளர்பிறை திதியில் பிறந்திருப்பாங்க, தேய்பிறை திதியில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கணபதி வந்து மாற்றமாக இருக்கும். அதுதான் வாழ்க்கை ஃபுல்லாக இருக்கிற கணபதி. அந்த கணபதியை வச்சுக்கின்னு எப்படி எப்படி நம்ம வழி பண்ணலாம், வழிமுறை நடத்தலாம் அப்படின்றது. ரெண்டாவது தொழில் அபிவிருத்தி, தொழில் அபிவிருத்தியோட யந்திரம் லக்ஷ்மி கடாச்சரம் யந்திரமும் தருவோம், ஓகேங்களா? குலதெய்வத்தோட யந்திரமும் வரும். தொழில் கஸ்டமர் சிறக்க அந்த யந்திரமும் கிடைக்கும். இது வசிய யந்திரம். இந்த யந்திரத்தை வந்து நீங்கள் லேமினேஷன் போட்டு வைக்கலாம். ரெண்டாவது தொழில் ஸ்தாபனத்தில் வந்து நல்ல ஒரு க்ரௌடு வரும். அந்த யந்திரம் வச்சு சகல விதமான தடையை உடைக்கிற முறையும் கற்றுக் கொடுப்போம். இந்த வகுப்பில் வந்து கலந்து கொள்ளலாம். இதோட கட்டணம் ரொம்பவா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பலாம் கிடையாது. ரொம்ப குறைஞ்சமான கட்டணம் தான். அது நான் வீடியோவிலே சொல்லிடுறேன். 2500 ரூபாய் தான் கட்டணம், ஓகேங்களா? இதெல்லாம் வந்து எப்படி எப்படி வழிமுறை பண்ணணும், எப்படி நீங்கள் கட்டை உடைக்கணும், எப்படி செய்வினை பாதிப்புலேருந்து நீங்கள் விடுபடலாம். ஒரு கட்டை உடைக்கிறதுக்கு ஒரு மாந்திரிகக்காரங்கையில் போனீங்கன்னா 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் கிட்ட வாங்கிடுவாங்க. நீங்கள் உடைச்சி பாருங்கள், எப்படியாப்பட்ட கட்டம் உடையும். அந்த முறையெல்லாம் கற்றுக் கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள், நீங்கள் பண்ணி சாதிக்கலாம்.
எதுவுமே வாழ்க்கையில் என்னால் வராது, முடியாது அப்படின்றதெல்லாம் வார்த்தையில் இருக்கவே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில் எல்லாருமே பண்ணலாம். இது நான் குருவாக இருந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது. கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தை பிறக்கலை, கட்டுலாம் எல்லா கட்டையும் உடைக்கலாம். அந்த வித்தியை யாரும் சொல்லியெல்லாம் தரமாட்டாங்க. இவ்வளோ அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் குறைஞ்ச கட்டணத்தில் எல்லாருமே பயன்பட்டோம். முயற்சி பண்ணி பாருங்கள். சாம்பிராணி எதை எதை கலந்தால் உங்களுக்கு தனப்பிராப்தி கிடைக்கும்ன்றது கூட சொல்லித் தருவோம். 5 விஷயம் சொல்லித் தருவேன் நான் இந்த வகுப்பில். அஷ்டலக்ஷ்மி யந்திரம், குலதெய்வத்தை யந்திரம், சகல ஜனவசியம் யந்திரம், சாம்பிராணி, கட்டு உடைக்கிற முறை. இது எல்லாத்தையும் சேர்த்து என்னோடய குரு காணிக்கையாக வந்து 2500 ரூபாய் கட்டணம். இத்தனையும் நீங்கள் கற்றுக்கலாம், முயற்சி பண்ணி பார்க்கலாம். இல்லை என்னால் வரையெல்லாம் முடியாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. இதை அப்படியே ஃபோட்டோ பிரிண்ட் எடுத்து வீட்டில் வச்சு நீங்கள் வழிமுறை பண்ணின்னு வரலாம். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறலாம். ஃபஸ்ட்டு கட்டு, தடை, சண்டை சச்சரவு, வீட்டில் நிம்மதி, குலதெய்வத்தா இருந்துட்டாவே எல்லாமே வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். வீடியோவில் வந்து ரொம்ப எக்ஸ்பிளைனாக பண்ணுறது சொல்கிறதெல்லாம் விட இந்த பயிற்சியில் கலந்துக்கும் போது இத்தனை நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து என்னோடய பயிற்சி புக்கு. சம்பாதிக்கிறதுக்கு இது ட்ரிக்ஸ்லாம் கிடையாது. இன்னொருத்தனை நம்பி போய் கட்டு உடைக்கிறது, மாந்திரிகம், செய்வினை பாதிப்பு இப்படிலாம் சொல்லி ஃபோன் கால் வரும். சரி, இந்த பயிற்சி வகுப்பு வந்து உங்களுக்கும் நம்ம தரலாம். என் வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்கனால நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் ஆன்லைனில் வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க உங்களோட ராசி நட்சத்திரம் முக்கியமாக வேணும். ஏன் கேட்டிங்கன்னா உங்களோட திதி கணபதி வேணும், உங்களோட பஞ்சபட்சியோட நேரம் வேணும். இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு எந்த கணபதி எந்த ஐஸ்வர்யத்தில் என்ன கிழமையில் பண்ணலாம், எப்படி நீங்கள் தடை உடைக்கலாம் என்ற முறையை வந்து பார்க்குறதுக்கு தான் அந்த ராசி நட்சத்திரம். என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.